ஹாய் SDF, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ், நம்ம வந்து car வாங்கியிருக்கோம் கைஸ் புதுசாக. ஸோ ரொம்ப நாளாக எனக்கு ஒரு car வாங்கணும்னு ஆசை. எல்லாருக்குமே பைக் இல்லாதப்ப பைக் வாங்கணும்னு ஆசை, பைக்கு வந்ததுக்கப்புறம் car வாங்கணும்னு ஆசை அப்படி இருக்கும்ல. அதே மாதிரி தான் எனக்கும் ஒரு car வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சு. அதுக்கான நீடு இல்லாமல் இருந்துச்சு. அதனால் நம்ம வாங்காமே இருந்தோம். இப்போ வந்து அதுக்கான நீடு வந்துருச்சு. ஸோ அதுக்காக நம்ம புதுசாக car வாங்கியாச்சு. Baleno used car தான் வாங்கியிருக்கோம். ஏன்னா வந்து ஃபஸ்ட் காரில் எனக்கும் அது இல்லாமல் ஓட்ட வேறு தெரியாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நம்ம எங்கள் ஃபேமிலிலே இதுதான் ஃபஸ்ட்டு காரு, எனக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு car. நான் இதுவரை ஓட்டினது இல்லை அந்தளவுக்கு. டிரைவிங் கிளாஸ் போயிருக்கேன். அந்தளவுக்கு காலேஜ் முடிச்சுட்டு போனப்போ டிரைவிங் கிளாஸ் போனதுனால அது எல்லாமே மறந்துருச்சு. இப்போ புதுசாக வந்து இப்போ தான் car வாங்கி தான் எல்லாமே ஓட்ட கற்றுக்கிட்டேன். ஒரு 10-20 டேஸ் ஆயிடுச்சு வாங்கி. 3 நாள்லேயே நம்ம கற்றுக்கிட்டு காரைக்காலே போயிட்டு வந்துட்டோம். நம்ம தமிழ் ப்ரோ இருக்கார்ல, SDF, so அவர் தான் வந்து நமக்கு வந்து சொல்லிக் கொடுத்தாரு. ஸோ நம்ம car பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ வந்து நான் திருச்சி போயிட்டு ரிட்டன் kumbakonam போயிட்டுருக்கேன். அந்தளவுக்கு வந்து தனியாக ஓட்டுற அளவுக்கு வந்துட்டேன். ஸோ இதுதான் நம்மளோட car. ஸோ நிறைய மாடிஃபிகேஷன்லாம் பண்ணியிருக்கேன். வாங்கினப்போ இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் வந்து இப்போ தான் நேற்று தான் போட்டோம். திருச்சியில் இப்போ தான் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். இது தனி வீடியோ உங்களுக்கு போடுறேன், அக்சசரிஸ் வீடியோனா. ஸோ பம்பரு, க்ரோமு, இந்த ஸ்போர்ட்டுங்கிற ஸ்டிக்கரு, இந்த இதெல்லாம் வந்து சின்ன சின்ன இதெல்லாம் நான் போட்டது. சீட் கவர் முதற்கொண்டு எல்லாமே மாற்றியாச்சு. நிறைய ஆல்ட்ரு பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கே தனி ஒரு அமௌண்ட் வந்துருச்சு. இந்த மாடல் வந்து 2018 ஆல்ஃபா Baleno டீசல் இது. ஸோ இந்த car வந்து என்ன ப்ரைஸ்க்கு வாங்கலாம்னு சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நான் வாங்கிக்கிறது கரெக்டாக இல்லையான்னு தெரியும். ஸோ இப்போ நம்ம வந்து காரில் ஏறிட்டு போயிட்டே வந்து பேசலாம். இவ்வளோ நாள் மோட்டோ விளாகிங்கில் தான் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் டைம் வந்து car விலாகு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். கைஸ், car எடுத்தாச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாள் வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்துச்சு இடையில. எனக்கு வந்து car வாங்கணும் பெருசாக அதெல்லாம் ஆசையெல்லாம் இல்லை. ஆனால் சில கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் car வாங்குவோம், எனக்கு அந்த காரில் போவோம். அதுக்கப்புறம் நம்மளும் எப்போ தான் car வாங்குறது, நமக்குள்ள வயசாகிட்டே போகுது, இதெல்லாம் எப்படா அனுபவிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து அந்தந்த ஏஜ் இருக்கிறப்ப நம்ம வந்து எல்லாத்தையும் அனுபவிச்சிடணும். நான் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் காலேஜ் படிக்கிறப்பெல்லாம் வந்து பசங்கள்லாம் வந்து எல்லாருமே பைக்லாம் வச்சுருப்பாங்க. அப்போயே வந்து நிறைய பசங்களும் பைக் வச்சுருப்பாங்க. அப்போ வந்து என்கிட்ட எங்கள் வீட்டில் வந்து பைக் வாங்கி கொடுக்குற அளவுக்கு வசதியெலாம் இல்லை. அதெல்லாம் நானும் பெருசாக எதிர்பார்க்கல, அப்படியே விட்டாச்சு. அதுக்கப்புறம் தான் நம்ம சம்பாரித்து பைக் வாங்கினோம். சரி, அதுக்கப்புறம் வீட்டில் தம்பிக்கு பைக் வாங்கினாங்க, அந்த பைக்கை நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பைக் வாங்கணும்னு வாங்கினது தான் நம்ம டோரா. அது நான் சம்பாரித்து நானே வாங்கினது. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் இப்போ car வாங்குற ஆசை வந்துச்சு. ஆசை மட்டும் இல்லை, நீடு வந்துச்சு. ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுக்கும் வந்து கூட்டு போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது இல்லாமல் ஸோ இதுதான் வந்து கரெக்டான டைம் car வாங்குறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணி வாங்கியாச்சு. இப்போ car வாங்குற அளவுக்கு கமிட்மெண்ட் இல்லையா, ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் அந்தந்த நீடை அப்பப்போ நம்ம வாங்கிட்டா, நீடு இருக்கும்போதே வாங்கிட்டா நமக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல.
நான் கமிட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் இன்னும் முடிக்கலை. ஸோ அதுக்கிடையில இதுவும் வந்து தேவைப்பட்டுச்சு. சரி வாங்கியாச்சு. எனக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கினது. ஏன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு பேசிக்காக வந்து ஒரு 1 லேக்கில் வந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். தமிழ் ப்ரோவுக்கு தெரியும், நானும் அவர் வந்து தேடிக்கிட்டு இருந்தோம் ஸ்டார்டிங்கில். ஒரு 1 லேக்கில் நானோ, ஒரு 50,000க்கு நானோ இல்லை ஆல்டோ அந்த மாதிரி வாங்கி கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு நல்ல காராக ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு நல்ல காராக வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வாங்குறோம் நல்ல காராக வாங்கிடுவோம் அப்படின்ட்டு ஒரு 3 லட்ச ரூபாக்குள்ளே அப்புறம் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்ன ஆச்சுன்னா, இன்னும் கொஞ்சம் நல்ல காராக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 3 லட்ச ரூபாவில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்தா ரொம்ப ஓல்டு மாடலாக கிடச்சிது. அந்தளவுக்கு நம்ம சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா வாங்கினா ஒரு கொஞ்ச நாள் வச்சுருக்கணும், வாங்கி கொஞ்ச நாள்லேயே மாற்றுற மாதிரி தான் நிறைய இருக்குது. சரி பார்த்தேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் ஏறி ஒரு 5 லட்ச ரூபாயில பார்த்தேன். பார்த்தா 6 லட்ச ரூபாய்க்கு தான் நல்ல காராக இருந்துச்சு நான் தேடினதில். அதுக்கப்புறம் பலினோவில் வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை பலினோலாம் வாங்குவேன்ட்டு. ஏன்னா நான் சுசுக்கியில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. ஏன்னா சேஃப்டி கிடையாதுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதனால் எனக்கு காரை பற்றி அந்தளவுக்கு எதுவுமே தெரியாது ஆக்சுவலாக. நான் ஏதாவது தப்பு தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க, காரை பற்றி தெரிஞ்சவங்க. ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு காரை பற்றி தெரியாது. ஏன்னா நம்ம ஃபுல்லாக பைக்கு தான், எங்கே போனாலும் பைக்கு தான். பைக்கை பற்றி தான் நம்ம எல்லாமே பண்ணிகிட்டு இருப்போம். ஸோ அதனால் பைக்கு தான் நமக்கு ஃபுல்லாகவே. காரில் வந்து எனக்கு அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. காரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டே கிடையாது. இந்த காரை வாங்குறதுக்காக அதுக்கப்புறம் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டது தான் இந்த காரை பற்றி ஃபுல்லாக. காரை பற்றி நிறைய இந்த OLXல பார்க்குறது, ஃபேஸ்புக் மார்க்கெட் பிளேஸ் பார்க்குறது அப்படின்னு சொல்லி ரொம்ப அலைஞ்சேன், தேடினேன். அதுக்கப்புறம் இங்கே car திருச்சியில் தான் நமக்கு அமைஞ்சது. திருச்சியில் அப்புறம் இருந்தது. ஸோ ஃப்ரெண்டு ஒரு அண்ணன் செந்தில் அண்ணன் இருக்கார், அவரை கூப்பிட்டு போயிட்டு அவரை வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் எனக்கு car வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடு தான், நல்லாயிருக்கு, ஓட்டுறதுக்கும் நல்லாயிருக்கு, எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஓகே. எனக்கு வந்து நான் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் கேட்டேன், இந்த ப்ரைஸ்க்கு வாங்கலாமான்ட்டு. எல்லாருமே நல்ல ப்ரைஸ் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே ஓகே, மாதம் மாதம் லோன் கட்டுறப்ப தான் அது கஷ்டம் தெரியும். ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. இன்னும் ஃபஸ்ட் லோன் கூட இன்னும் கட்டலை, நெக்ஸ்ட் மந்த்லேருந்து தான் லோன் ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இந்த ரோடு வந்து இப்போ தான் போட்டுட்ருக்காங்க, ரொம்ப மோசமாக இருக்குது. பொறுமையாக போயிட்டுருக்கேன். டீசலுங்கிறதுனால நமக்கு நல்ல மைலேஜ் கொடுக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ நம்ம ஒரு car வாங்குகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு பெட்ரோலில் பார்த்துட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்து பெட்ரோல் வாங்க, car வாங்கணுன்னாலே மொதல் பெரிய குழப்பமே வந்து பெட்ரோலா டீசல், அதுதாங்க பெரிய குழப்பமாகவே இருக்குது. நிறைய பேருக்கு இதை ஃபீல் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெட்ரோல் சூஸ் பண்ணுறா டீசல் சூஸ் பண்ணுறது அதுவே பெரிய குழப்பமாக இருக்குது. கடைசியில் வந்து ஃபஸ்ட்டு டீசல் தான் அப்படின்னு முடிவு பண்ணி தேடிட்டு இருந்தேன். இடையில வந்து மைண்டை குழப்பி பெட்ரோலுக்கு போயிட்டேன், பெட்ரோல் தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து டீசலுக்கே வந்துட்டேன். சரி அந்த பெட்ரோல் வந்து இது ஹோண்டா ஜாஸ் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஜாஸ் பார்த்து புக்லாம் பண்ணிட்டேன். கார்ஸ் 24ல் சென்னையில் புக் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பெட்ரோல், ஆஹா பெட்ரோல் அது வந்து மேக்ஸிமம் மைலேஜ் வந்து 17 தான் வருமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். 17னா நான் எவ்வளோக்கு பெட்ரோல் போடுறது, இங்கே திருச்சியிலேருந்து கும்பகோணம் போயிட்டு வருது, இல்லை சென்னை போனேன்னா அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் டீசல் எடுக்கலான்ட்டு யோசித்தேன். அப்புறம் பலினோவில் டீசல் பார்த்துருந்தேன். இப்போ பலினோக்கு வந்தது காரணம் வந்து செந்தில் அண்ணன் ஒருத்தவங்க, அவங்க வந்து Baleno டீசல் எடுத்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, ரெட் கலரு செம்ம சூப்பராக இருந்துச்சு car பார்க்கறதுக்கு. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாலே என் Baleno ஆசை இல்லை, சுசுக்கியே ஆசையே இல்லை. அவங்க எடுத்ததுக்கப்புறம் தான் சரி Baleno எடுக்கலாம் டீசலு நல்லா அப்புறம் ரிவ்யூலாம் பார்த்தா நல்லா இருந்துச்சு, மைலேஜும் நல்லா கொடுக்குன்னு போட்டிருந்தாங்க. டீசல் தேடிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இங்கே கிடச்சி டக்குன்னு தூக்கியாச்சு. நல்லா இருக்கு car ஓட்டுறதுக்கு, மைலேஜும் வந்து நல்லாவே கொடுக்குது. ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை இதுவரை. இன்னும் ஒரு ஜென்ரல் சர்வீஸ் பண்ணணும், பேக்கில் 2 டயர் மாற்றணும், அவ்வளோதான். அது மட்டும் முடிச்சிட்டா car வந்து நச்சுன்னு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் ஜென்ரல் சர்வீஸ் கூட பண்ணல. car வாங்கி இப்போ ஒரு 20 டேஸ் ஆகுது. 1500 கிலோமீட்டர்ஸ் வந்து ஓட்டியிருக்கேன். இன்னொரு 500 ஓட்டிட்டு ரவுண்டாக 85,000 வந்து காரை வந்து சர்வீஸ் விடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம மோட்டோ லைக்கிங்லாம் டக்கு டக்குன்னு எங்கே எங்கேயாவது காட்டலாம். என் மூஞ்சே உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கு ரொம்ப போர் அடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம விளாக் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. அதிகமாக எங்கேயும் வெளில போகல, ஒர்க்கு அதிகமாக இருந்ததுனால எங்கேயுமே வீடியோஸ் பண்ண முடியல. அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் வந்து பெரிய ரைடு வந்து கிளம்புறோம். எல்லோரும் ரெடியாக இருந்துக்கோங்க. ஸோ என்ன ரைடுன்னு நான் சீக்கிரமே அனௌன்ஸ் பண்ணுறேன். அது ஒரு 20 டேஸ், மினிமம் 20 டேஸ் இருக்கும் அந்த ரைடு. அது வந்து பைக்கில் தான். ஏன்னா தான் நான் நம்ம car வாங்கினப்போ car ஓட்டிட்டு car தான் சூப்பராக இருக்குடா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சென்னையில் இருக்குது நம்ம டோரா, ஊருக்கு போயிட்டு டோராவை எடுத்து அடி ஒரு திருவுறேன், அப்பா நமக்கு எப்பவுமே பைக்கு தான்டா அப்படின்னு இப்போ டக்குன்னு பைக்கு மைண்டு மாறிடுச்சு. ஏன்னா car வந்து எப்போவுமே ஹைவேல போகிறதுக்கு இல்லை ஃபேமிலியாக போகிறதுக்கு யூஸ் ஆகும், நல்லாயிருக்கும். பைக்கு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து தனியாக போகிறவங்களுக்கு, நம்மள மாதிரி பசங்களுக்கு வந்து பைக்கை ஃபீல் பண்ணவங்களுக்கு பைக்கு தான் எப்போவுமே. நான் ஒரு டிராஃபிக்கில் வந்து டக்குன்னு ஒரு இடத்துக்கு போகிறதா இருக்கட்டும், நமக்கு பிடிச்ச இடத்துக்கு பார்க்கிங் வந்து மெயினாக வந்து இது car வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது. எங்கே பார்க் பண்ணுறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஆகும். பைக்குனா ஒரு மணி பட்டணமா போனோமா அப்படின்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கலாம். நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது கார்லேயும் பைக்லேயும் ஒவ்வொன்றுத்து. அது வந்து தனி. நான் ஏசியே போடாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சு தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கு அந்த விண்டோ ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இந்த இடத்துல வந்து டஸ்ட்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அதனால் காலையிலங்கிறதுனால நல்லா இருக்குது அந்த சில் ஏர். மதியானம்லாம் ஏசி போடாமலாம் ஓட்ட முடியாது, ஏன்னா வெயில் கொளுத்தும், அனல் அடிக்கும். அதனால் ஏசி இருக்கிறதுனால ஏசி போடாமல் ஓட்ட முடியல. எனக்கு வந்து car வாங்கினா அது ஃபுல்லாக எல்லா ஆப்ஷனுமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையும் இருந்துச்சு. அது வந்து இந்த மாடலில் எல்லாமே இருக்குது. டாப் அண்ட் மாடல் ஆல்ஃபா அது. அதனால் வந்து இதில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. A to Z நமக்கு தேவையான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. பவர் விண்டோவாக இருக்கட்டும், அந்த மியூசிக் சிஸ்டமு, ரிவர்ஸ் கேமரா, மெயினாக ரிவர்ஸ் கேமரா. ஏன்னா புதுசாக கற்றுக்கிறப்போலாம் ரிவர்ஸ் கேமரா கண்டிப்பாக தேவைப்படும். ரிவர்ஸ் கேமரா இருக்குது, அலாய் வீல்ஸு, எல்லா ஆப்ஷன்ஸுமே இருக்குது. பேசிக்காக ஒரு காரில் வந்து ஃபுல் ஆப்ஷன் என்னென்ன இருக்குமோ எல்லா ஆப்ஷனுமே இதில் இருக்குது. அதனால் நல்லாயிருக்கு எனக்கு ஓட்டுறதுக்கு, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்குது. எல்லாருமே எங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ இதுக்கு மாடிஃபிகேஷனும் நிறைய பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அடுத்த வீடியோ காட்டுறேன். அங்கே எடுத்திருந்தேன் வீடியோ, அந்த மாடிஃபை பண்ணுற இடத்துல. அது தனி வீடியோவை உங்களுக்கு வேணால் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். அப்பா வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு, அனல் அடிக்குது உள்ளே. ஃபேன் கூட போடல, ஃபேன் நாய்ஸ் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபேன் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் காரில். தமிழ் ப்ரோ வந்தார், ஈவினிங் வந்தார். அவர் வந்து எனக்கு இப்படி தான் ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு, சூப்பராக சொல்லி கொடுத்தாரு. அடுத்த நாள் வந்து அவரோட ஹெல்ப்பில் தான் நான் வீட்லேருந்து ஹைவேக்கு அங்கே கிரவுண்டுக்கு வந்து பைக்கை எடுத்துகிட்டு வந்து, சரி காரை எடுத்துகிட்டு வந்து ஓட்டினோம். பொறுமையாக அந்த கிளச் மூமெண்ட்டு இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்தாரு. அடுத்த நாள் காலையில் நானே வீட்லேருந்து எடுத்து மெயின் ரோடு வழியாக கிரவுண்டுக்கு எடுத்து வந்து ஓட்டிட்டேன். சூப்பராக இருந்துச்சு அந்த. ஆனால் பொறுமையாக வந்தேன், பொறுமையாக ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர்லேயே வந்துட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்து அவர் ஏதோ அவருக்கு ஏதோ car பார்க்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். ஸோ அவர் வந்து திருவாரூர், எங்கள் வீட்லேருந்து 50 கிலோமீட்ரு. சரி ஓகே அப்படியே பொறுமையாக போகலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டு நான் கார்லேயே வரேன் ப்ரோ அப்படின்னேன். கார்லேயே இங்கே திருவாரூர் போனேன். எங்கள் மூணாவது நாள் car ஓட்ட கற்றுக்கிட்டு மூணாவது நாள் திருவாரூர் போனோம். திருவாரூர்லேருந்து வந்து அவர் காரைக்காலில் தான் அவர் பார்த்த இடம் இருக்குன்னாரு. அதனால் திருவாரூர்லேருந்து காரைக்கால் போயிட்டு தனியாகவே நான் ஃபுல்லாகவே நான் தான் ஓட்டினேன். அங்கேருந்து போயிட்டு காரைக்காலில் வந்து டீசல் டேங்க் ஃபுல் பண்ணிட்டு ரிட்டர்ன் வந்து அங்கேருந்து நானே ஓட்டிகிட்டு வந்துட்டேன் தனியாக வீட்டுக்கு. எனக்கு நம்ம வேறு கார்லலாம் ஓட்டுறப்போ எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும். இதுவே நம்ம காருங்கிறவும் நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கற்றுக்கலாம், நம்ம கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வரும். சில பேர் நிறைய பேர் யோசிப்பாங்க, நம்ம வந்து சின்ன காராக வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதில் கற்றுக்கிட்டு நல்ல காராக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் என்ன ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு சின்ன car வாங்குறீங்க, ஒரு 1 லேக்கில் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கார் வாங்கிட்டு நீங்கள் கற்றுக்கிட்டு சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 20 to 30,000 வந்து கண்டிப்பாக லாஸ் ஆகும். அந்த லாஸ் வந்து உங்களுக்கு வேஸ்ட்டு தான் அது. அதுக்கு நீங்கள் நல்ல காராக வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அதுலேயே கற்றுக்கலாம், அதில் பிரச்சனையே இல்லை. நீங்கள் மைலேஜ் செக் பண்ணுங்கிறதுக்காக ஏசி போடாமல் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். யாராவது Baleno வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம SDF யாராவது உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குது, என்ன வேரியன்ட் வச்சுருக்கேன்னு. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இங்கே சுவாமிமலை தாண்டி வந்துட்டேன். இப்போ சரியான வெயில், இப்போ தான் ஏசி போட்டேன். சரி இதுக்கு மேலே மைலேஜ் செக் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் யாராவது Baleno வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மைலேஜ் கொடுக்குதுன்னு சொல்லுங்கள், நான் அப்புறமா சொல்கிறேன். எனக்கு வந்து சூப்பராகவே மைலேஜ் கொடுத்துருக்கு.
இந்த ரோட்டில் எப்போவுமே டிராஃபிக்காகவே இருக்குது. ஓகே, ஸோ உங்கள் Baleno இல்லை உங்கள் car எது வச்சுருந்தாலும் அதோட மைலேஜ் எவ்வளோன்னு வந்து சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். அப்போ தான் வந்து கம்பேரிசன் பண்ணால் தான் நம்ம அது பெட்டர் மைலேஜா இல்லையான்னு நமக்கே தெரியும். சரி, என்னடா சீன் போடுறான் நான் கண்ணாடி கிளாஸ் போடுறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து போலரைஸ்டு கிளாஸ். இது போட்டால் வந்து வெயில் வந்து டேரெக்டாக நம்ம கண்ணில் படாமல் நல்லாயிருக்கு. ரீசெண்டாக தான் வாங்கினேன். ஸோ நல்லாயிருக்கு. எங்கள் காலேஜ். ஓகே காய்ஸ், நம்ம car எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் காரோட அக்சசரிஸ்லாம் என்னென்ன போட்டிருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கும் நீங்கள் யாராவது car வச்சுருந்தா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நல்ல ஷாப்பில் தான் போட்டிருக்கோம். ப்ரைஸும் அங்கே பெஸ்ட் ப்ரைஸாக தான் இருந்துச்சு. சரி ஓகே, இந்த வீடியோ வந்து இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஃபியூச்சர் வீடியோலாம் அப்போ தான் உங்களுக்கு வரும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். Okay, bye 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 bye.